ops அவர்களும் sengottaiyan அவர்களும் வந்து ஒரே பிரச்சார வாகனத்துல பயணிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரே கார்ல வந்து பயணிக்கிறாங்க.
இங்கே வந்தால் நம்ம நாற்காலியை தூக்கிட்டு போயிடுவாங்களோ, நாற்காலியை தூக்கிட்டு போனால் பரவாயில்ல, நாற்காலியோட தன்னையும் தூக்கி எங்காவது வெளியில் வீசிடுவாங்களோ என்கிற அச்சத்திலேயே இருக்கிறார். குறுக்கு வழியிலே நம்ம வந்து இந்த இடத்தை கைப்பற்றி விட்டோம் என்று அவருடைய ஆழ்மனதிற்குள்ளே
வந்து amit shah அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. தவெக கட்சியினிட்ட வந்து நீங்க இந்த கூட்டணி குறித்து ஆலோசனை வந்து போயிட்டு இருக்கா
யார் முடிவு செய்வது? நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் விஜய் தான் முடிவு செய்ய போறாரு. விஜயால் முடிவு செய்ய முடியுமா? நாங்கள் வந்து கரூரில் சம்பவம் நடப்பதற்கு முன்பு என்ன நிலைப்பாடோ அதே நிலைப்பாட்டை தான் இப்போதும் தொடர்கிறோம் அப்படின்னு நிர்மல்குமார் சொல்றார்.
நிர்மல்குமார் சொல்லி
தான் குற்றமற்றவர், இந்த நெரிசல் மரணத்திற்கு நான் காரணம் அல்ல என்கிற தீர்ப்பு வருகிற வரைக்கும் விஜய் யாருடைய கட்டுப்பாட்டிலே இருக்க வேண்டும்? சிபிஐயின் கட்டுப்பாட்டிலே இருக்க வேண்டும். சிபிஐ யார் கட்டுப்பாட்டிலே இருக்கும்? மக்களை நாங்கள் விடுதலை செய்கிறோம் இந்த ஆட்சியிலிருந்து என்று இவர்கள் சொல்லிக் கொள்வதற்கு முன்பு தங்களை காப்பாற்றிக் கொள்கிறார்களா? மக்களை காப்பாற்றுறது அப்புறம். உன் கட்சியை காப்பாற்ற முடியுமா? உன்னால உன்னையவாது காப்பாற்ற முடியுமா ஜெயிலுக்கு போகாம? போய் சாஷ்டாங்கமா காலில் விழுந்து அவர் மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்றாங்கல்ல, அதுவே சாட்சியத்தை கலைக்கிற வேலை தான். சிபிஐயில் வந்து எனக்கு எதிராக சாட்சி சொல்லிடாத
பாதிக்கப்பட்ட குடும்பங்களே சொல்றாங்களே சார், இதுதான் உள்ள நடந்திருக்கு அப்படின்றது.
அது சொல்லுவாங்க.
இதெல்லாம் ஒரு நரேட்டிவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு காஃபி வாங்கி கொடுத்தாலே நீ கடவுளுங்கிறவனா இருக்கானா இல்லையா அந்த நாட்டில்? இருண்ட காலத்தில் வாழ்பவனுக்கு ஒரு 20 லட்ச ரூபாயை கொடுத்து ஐயா நீ எதுவும் சொல்லிடாத ஏன்னு சொன்னால் கேட்க மாட்டானா?
சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுல வந்து அவர் அழுவல, அவருடைய ஃபீலிங்ஸ் இல்லாம அவர் பேசுறாரு குற்றச்சாட்டு.
அவர் அழுகிறாரா அழுகலையாங்கிறது அல்லங்க, இன்னொருவர் கண்ணீருக்கு நீ காரணமா இல்லையா? இந்த பிழைகளை திருத்திக் கொள்ளாத வரைக்கும் விஜய்க்கு அரசியலில் எதிர்காலம் என்பது ஒரு கற்பனை காட்சி தான். சினிமாவில் ட்ரீம் சாங் மாதிரி தான் அது. நிஜத்துல எதையுமே செய்ய முடியாது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ops அவர்களும் sengottaiyan அவர்களும் வந்து ஒரே பிரச்சார வாகனத்துல பயணிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரே கார்ல வந்து பயணிக்கிறாங்க. இந்த விஷயம் பார்க்குறப்போ உங்களுக்கு எப்படி சார் தோணுது? ஏன்னா இது ஒரு விஷயம் வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறிட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரே கட்சியிலே இருந்தவர்கள், ஒன்றாக அரசியல் செய்தவர்கள், ஒன்றாக தேர்தலை சந்தித்தவர்கள், ஒருவருக்கு ஆதரவாக இன்னொருவர் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டவர்கள் மீண்டும் சந்தித்துக் கொண்ட போது ஒரு ஜென்ம விரோதிகள் எல்லாம் ஒன்று கூடியது போல பார்க்கப்படுகிற பார்வை வந்திருக்குன்னா காலம் எவ்வளவு பெரிய கூத்தை நடத்தி இருக்கிறது என்று சொல்வதை போல அரசியலிலே இது ஒரு வினோதமாக பார்க்கப்படக்கூடிய அளவிற்கு அதிமுக சிதறுண்டு போய்விட்டது. அதிமுகவை வந்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுக இனி உருவாகாது என்கிற அளவிற்கு இந்த பிளவு அரசியல் என்பது வெகு தூரம் போய்விட்டது என்பதற்கு அடையாளமாகத்தான் இது பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா ttv dhinakaran வந்து அவரால் தான் வந்து அவருக்கு தேர்தலில் சீட்டு கொடுக்குறாங்க. பெரிய குளத்தில் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அவர் போய் நிற்கிறாரு.
நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக வேலை பார்த்தார் OPS, விசுவாசமாக இருந்தார். இப்படி ஒரு கட்சிக்காரன் இருக்கவே முடியாது என்கிற அளவிற்கு அவர் விசுவாசமாக இருந்தார் என்று ttv தினகரனுடைய பரிந்துரையின் பேரிலே தான் அதுவரைக்கும் ஒன்றிய செயலாளர் என்கிற ஒரு சிறிய பதவியிலே இருந்தவர் பெரிய குளத்துல வந்து டீ கடையில பாலை ஊத்திட்டு பால்காரன் திட்டிட்டு போறேன், பணத்தை ஒழுங்கா செட்டில் பண்ணாம இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல இருந்த OPS சில தினங்களுக்குள்ளேயே தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய அரசியல் அடையாளமாக மாறுகிறார். ஜெயலலிதாவால் அடையாளப்படுத்தப்படுகிறார். கட்சியினுடைய உயர் பதவிகளுக்கு போகிறார், பொருளாளராக இருக்கிறார், ஒரு இடைக்கால முதலமைச்சராக 3 முறை இருக்கிறார். இந்த உயரங்களை தந்தது ttv தினகரனுடைய பரிந்துரை. அதுக்காக அரசியலில் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்தது சசிகலா அவர்கள். இப்ப காலம் என்னவாக இருக்கிறது என்றால், ஒருவரோடு ஒருவர் வந்து பிரிந்து போன காரணத்தினால, மூன்றாவது ஒருவருக்கு அவர்கள் வாய்ப்பளித்த காரணத்தினால இந்த கட்சி கொங்கு மண்டலத்தினுடைய கட்சியாக மாறிவிட்டது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடும் விமர்சனங்கள் இப்பொழுது வந்திருக்கிறது. அதனால இவர்கள் சந்தித்துக் கொள்வதிலே ஆச்சரியம் இல்லை. இந்த சந்திப்பு என்பது ஒரு தேவர் குரு பூஜைக்கான சந்திப்பாக இல்லாமல் எல்லா காலத்திலேயுமே நீடித்திருக்கக்கூடிய சந்திப்பாக மாற வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர்களின் விருப்பமாக இருக்கிறது.
OPSும் sengottaiyan அவர்களும் வந்து மாறி மாறி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. இதை குறித்து வந்து இபிஎஸ் அவர்கிட்ட கேள்வி கேட்குறப்போ, ப்ரெஸ் வந்து அவர்கிட்ட கேட்குறப்போ தெரியல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டாரு.
அதாவது இபிஎஸ்ஐ பொறுத்தவரையில் அவருக்கு குறைந்தபட்ச தன்னம்பிக்கை கிடையாது. தன்னை யாரெல்லாம் எதிர்த்து நின்றார்களோ, ஜானகி அணி, ஜெயலலிதா அணி என்று 2 அணிகளாக பிரிந்து கிடந்தது அதிமுக. எம்ஜிஆர் மறைந்த போது அதிமுக ஒரு பெரிய பிளவு அரசியலை இதே போல சந்தித்தது. ஜானகி அணியிலே தான் மூத்த தலைவர்கள் எல்லாருமே இருந்தார்கள். நாவலர் நெடுஞ்செழியன், ஆர்.எம். வீரப்பன், காளிமுத்து என்று ஒரு பெரிய தலைவர்களின் வரிசை, ராசாராம் என்றெல்லாம் பெரிய வரிசை அங்குதான் இருந்தார்கள். ஜெயலலிதாவினுடைய அணிக்கு KKSSR என்று சொல்லக்கூடியவரும், இன்றைக்கு அவர் வந்து திமுக இருக்காரு, திருநாவுக்கரசர் அவர் இன்றைக்கு காங்கிரஸில் இருக்காரு. இவர்கள் தான் வந்து அரவணைப்பாக இருந்தார்கள். அந்த இதுக்கு ஜானகி அணியில இருந்த தன்னை யாரெல்லாம் எதிர்த்தார்களோ, அவருக்கு எதிராக ஜெயலலிதாவுக்கு எதிராக யாரெல்லாம் போர்க்கொடி தூக்கினார்களோ அவர்கள் அத்தனை பேரையுமே மீண்டும் ஜெயலலிதா சேர்த்து கொண்டார். அதனால தான் கட்சிக்கு அவங்க தலைவியாக இருந்தாங்க. edappadi palanisamy எங்கே வந்தால் நம்ம நாற்காலியை தூக்கிட்டு போயிடுவாங்களோ, நாற்காலியை தூக்கிட்டு போனால் பரவாயில்ல, நாற்காலியோட தன்னையும் தூக்கி எங்காவது வெளியில் வீசிடுவாங்களோ என்கிற அச்சத்திலேயே இருக்கிறார். தலைமை பண்பு என்பது எல்லாரையும் அரவணைப்பது தான் தலைமை பண்பு. என்னுடைய இடத்துல வேறொருத்தன் வந்துடக்கூடாது என்று நினைப்பது தலைமை பண்பு அல்ல. அப்ப தலைமைக்கு தகுதி இல்லாமலே கூவாத்தூரினுடைய ஏலத்திலே நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டோம், குறுக்கு வழியிலே நம்ம வந்து இந்த இடத்தை கைப்பற்றி விட்டோம் என்று அவருடைய ஆழ்மனதிற்குள்ளே ஒரு குறுகுறுப்பு இருக்கிறது, ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கிறது. அதனாலதான் அவர் இவர்களை ஏற்கவில்லை என்று நான் நினைக்கிறேன்.
ttv தினகரன்கிட்டையும் வந்து பிரஸ் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ops அவர்களும் அதே மாதிரி sengottaiyan அவர்களும் நீங்க 3 பேருமே ஒன்றா போய் தேவருக்கு வந்து மரியாதை செலுத்துறீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு ttv dhinakaran அவர்கள் வந்து பொறுத்து இருந்து பாருங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இது எல்லாமே வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை இப்போ மாறிட்டு இருக்குல்ல சார்.
இல்லை, இவர்களுக்கு இப்போது போக்கிடம் இல்லை. பாஜகவை பொறுத்தவரையில அதிகாரப்பூர்வமாக அதிமுகவை மட்டும்தான் அவர்கள் ஏற்க முடியும். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில அவர் மட்டும்தான் அதிமுக என்கிற ஒரு கோரிக்கையை தான் அவர் பாஜக வச்சார். பாஜக அவர் வைத்த ஒரே கோரிக்கை, கட்சி சரணடைவதோ நான் சரணடைவதோ முக்கியம் அல்ல, என் பழைய பங்காளிகளை கூட்டாளிகளை கொண்டு வந்து என்கிட்ட மறுபடியும் கோர்த்து விட்டுறாதீங்க என்பதுதான் எடப்பாடியினுடைய ஒற்றை கோரிக்கை. அதனால அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களிலே நாங்கள் தலையிட மாட்டோம் என்று amit shah சொன்னார். அதற்கு என்ன அர்த்தம்னா, நீ எக்கேடும் கெட்டுப்போ, இதுக்கு மேல அதிமுக தலையிடுறதுக்கு என்ன இருக்கு? பாஜக அதிமுகவில் வந்து போதுமான அளவுக்கு தலையிட்டு விட்டார்கள். அவர்கள் கொம்பு சிவித்தான் ops போய் வந்து நான் வந்து தர்ம யுத்தம் தொடங்குகிறேன், தியானம் இருக்க போறேன்னு அவர் தான் போனார். அது முழுக்க முழுக்க ஆடிட்டர் குருமூர்த்தி நான் தான் தூண்டி விட்டேன்னு ஒப்புதல் வாக்கு மூலமே துக்ளக் விழாவில் கொடுத்துட்டாரு. நான் பல பேர் சொன்னால் நம்மளை துக்ளக் குருமூர்த்தியே சொல்லிட்டார் அதை. அப்போ ஆடிட்டர் குருமூர்த்தியினுடைய அறிக்கையின் வழியாக அது நம்ம எல்லாருக்குமே அது வெட்ட வெளிச்சமாகி விட்டார். ttv dhinakaran பாஜக கூட சேருவீங்களான்னு கடந்த காலத்தில் கேட்டபோது நான் ஏங்க நடுராத்தில் சுடுகாட்டுக்கு போறேன்னு கேட்டவர் தான் அவர். இப்போ அந்த சுடுகாட்டில் அவர் தான் காவலாளியாக இருக்கிறார். நான் வேற வேற யாருக்கும் இந்த சுடுகாட்டை தரமாட்டேங்கன்னு அவர் தான் இங்கே இருக்கார். அப்போ ttv தினகரனை விசாரணை வளையத்தின் மூலமாக, சிபிஐ வழக்கின் மூலமாக சிறைச்சாலைக்கு அனுப்பியதன் மூலமாக, வழக்கு விசாரணையிலே நெருக்கடியை உருவாக்கியதன் மூலமாக ttv தினகரனை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள பாஜக கொண்டு வந்தது. சசிகலா இதுவரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. பெங்களூரு பார்ப்பன அக்ரஹார சிறையிலே இருந்து அவர் புறப்பட்டு வருகிற போது பெங்களூரிலிருந்து சென்னை வருவதற்கு ஒரு மிகப்பெரிய நெரிசல், ஒரு மாபெரும் வரவேற்பெல்லாம் நிகழ்ந்தது.
சமீபத்தில் அவங்களும் வந்து சொல்லியிருந்தாங்க, அம்மா கட்சி தான் வந்து ஆட்சி அமையும் 2026 அப்படின்ற மாதிரியும் சசிகலா அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அது கிளிஜோசியக்காரன் கூட சொல்லுவான், கிளியை சீட்டு எடுக்க சொன்னால் அது எடுத்து தரும்ன்ற மாதிரி. அது அல்ல. அரசியலை பொறுத்தவரையில களத்திலே யார் நிற்கிறார்கள், மக்களுடைய மனதிலே யார் நிற்கிறார்கள், கருத்திலே யார் நிற்கிறார்கள், அவங்க தான் அரசியல்வாதியை தவிர எங்காவது கோயில் குளத்துக்கு போயிட்டு ப்ரெஸ் மீட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா அம்மா ஆட்சி மறுபடியும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் போய் படுத்துக்கிட்டா எந்த ஆட்சியுமே வராது. அதனால் அவர்கள் செயல்பாட்டு அரசியலிலே இல்லை, கள அரசியலிலே முற்றிலுமாக துடைத்து எறியப்பட்டவர் என்று சொன்னால் அது சசிகலாவுக்கு தான் அது பொருந்தும். ஏன்னா அவருடைய ரிமோட் கண்ட்ரோலாகத்தான் ஒட்டுமொத்த அரசியல் கட்சியுமே இருந்தது. அதிமுகவில் யார் எம்பி ஆகணும், யார் அமைச்சராகணும், யார் எம்எல்ஏ ஆகணும், கட்சி பொறுப்பில் யார் இருக்கணும், கட்சியை விட்டு யாரை தூக்கணும், என்ன முடிவு எடுக்கணும் என்று ஜெயலலிதாவையே இயக்கக்கூடிய ரிமோட் கண்ட்ரோலாகத்தான் சசிகலா இருந்தார்.
ஆனால் அவர் எடுத்த தவறான முடிவு கூவத்தூரிலே நடந்த தேர்தல் திருவிழாவிலே, கூவத்தூரிலே நடந்த முதலமைச்சர் தேர்விலே அவர் செய்த வரலாற்று பிழைக்காக அவர் வாழ்நாள் முழுக்க அவருடைய அரசியல் என்பது ஒரு சூனியமாக சுருங்கிவிட்டது என்றுதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்பது இன்னைக்கு bjp கையில் குடுமி மாட்டிக்கிருச்சு. ஜெயிலுக்கு போறியா, நான் சொல்றதை கேட்கிறியா என்று கேட்கக்கூடிய இடத்துல மத்திய அரசு அவர்களை மிரட்டுகிறது. இப்போ இதே நிலைமையில தான் விஜய் வந்து முட்டுச்சந்தில் நிற்கிறாரு. கரூரினுடைய சம்பவம் நிகழவில்லை என்று சொன்னால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு bjp எதிர்ப்பை வந்து கடுமையாக பேசியிருக்க முடியும் விஜயால. ஆனால் இப்போ நிலைமை என்ன, அப்படி பேசிவிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
நீங்க விஜய் குறித்து பேசுறப்போ நியூஸ் 18ல வந்து amit shah அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. தவெக கட்சியினர்கிட்ட வந்து நீங்க இந்த கூட்டணி குறித்து ஆலோசனை வந்து போயிட்டு இருக்கான்ற கேள்வி கேட்டதுக்கு அவர் வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லலை, இல்லை அதுக்கான ஏற்பாடுகள் வந்து பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லவே இல்லை. ஸோ இவங்களுடைய பிளான் என்னவா இருக்கும்? ஏன்னா என்டிஏ கூட்டணியில தவெக இணைய போறாங்கன்ற மாதிரியும் பல செய்திகள் வந்து வெளிவந்தது இல்லையா சார்?
என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டுமா வேண்டாமா என்பதை யார் முடிவு செய்வது? நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் விஜய் தான் முடிவு செய்ய போறாரு. விஜயால் முடிவு செய்ய முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. நவம்பர் 6ஆம் தேதி அல்லது 11ஆம் தேதி எங்களுக்கான தேர்தல் சின்னத்தை நாங்கள் தேர்தல் ஆணையத்திலே கேட்கிறோம்ங்கிறாங்க. அவருடைய கட்சியினுடைய தேர்தல் ஆணையம் என்ன சின்னம் வழங்க வேண்டும் என்பதிலே இருந்து, தேர்தலை அவர் எப்படி சந்திக்க வேண்டும் என்பதில் இருந்து, கரூருடைய நெரிசல் மரணத்திலே ஏற்பட்ட அந்த விபரீதத்திலே இருந்து அவர் தப்பிப்பது என்பது, அந்த விசாரணை வளையத்திலே இருந்து தப்பிப்பது, தான் குற்றமற்றவர், இந்த நெரிசல் மரணத்திற்கு நான் காரணம் அல்ல என்கிற தீர்ப்பு வருகிற வரைக்கும் விஜய் யாருடைய கட்டுப்பாட்டிலே இருக்க வேண்டும்? சிபிஐயின் கட்டுப்பாட்டிலே இருக்க வேண்டும். சிபிஐ யார் கட்டுப்பாட்டிலே இருக்கும்? பாஜகவின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும். அது ஏறத்தாழ பாஜகவின் கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்ப இந்த வலை பின்னல்களுக்குள்ள அவர் மாட்டிக்கிட்டாரு. இதுல இருந்து அவர் எப்படி தன்னெழுச்சியாக ஒரு அரசியல் செய்ய முடியும்? நாங்கள் தனித்து போட்டியிடுவோம், நாங்கள் வந்து கரூரில் சம்பவம் நடப்பதற்கு முன்பு என்ன நிலைப்பாடோ அதே நிலைப்பாட்டை தான் இப்போதும் தொடர்கிறோம் அப்படின்னு நிர்மல்குமார் சொல்றார்.
நிர்மல்குமார் சொல்லி
நாங்கள் வந்து எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய தீவிர வாக்காளர் திருத்தத்தை ஏற்கவில்லை அப்படின்னு அருண்ராஜ் சொல்றாரு. ஆனா ஏற்கவில்லைன்னா அதற்கான களத்திலே நீங்கள் என்ன ரியாக்ட் பண்றீங்கன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. கட்சிக்கு கட்டமைப்பு கிடையாது, எல்லாமே ரசிகர் மன்ற செயல்பாடாக இருக்கு, எல்லாமே உதிரி பூக்களாக இருக்கு, ஒரு மாலையில் கட்டப்படாத உதிரி பூக்களாக இருக்கிறது, ஒரு வடிவமற்றவர்களாக இருக்கிறாங்க. கூடுகிறார்கள் கலைகிறார்களே தவிர அந்த கூட்டத்தின் வழியாக என்ன முடிவு எடுக்கப்படுகிறது, என்ன செயல்பாட்டை நோக்கி நகர்வது, தொடர் செயல்பாடு என்ன, சுதந்திரம் வேணும் அப்படின்னு ஒரே ஒரு நாள் காந்தி வந்து ஒரு இடத்துல பேசிட்டு, பொதுக்கூட்டம் பேசிட்டு அல்லது மாநாட்டில் பேசிட்டு அவர் வேலையை பார்க்க அவர் போகலை. தொடர்ச்சியாக வாழ்நாள் முழுக்க அந்த அந்த இறுதி முடிவு எட்டுகிற வரைக்கும் களத்தில் நின்று போராடி கொண்டே இருக்காங்க. எத்தனையோ துப்பாக்கி சூடு, எத்தனையோ வந்து வன்முறைகள், எத்தனையோ தடியடிகள், எவ்வளவோ நடக்குது. அரசியல் களத்திலிருந்து அவர்கள் வெளியேறவே இல்லை. அப்படித்தான் எல்லா அரசியல் தலைவர்களுமே ஒரு வைராக்கியத்தோடு அதை நடத்தி இருக்கிறார்கள். திமுக வந்து எத்தனையோ சோதனை சந்தித்திருக்கிறது. எமர்ஜென்சியில கருப்பு சிகப்பு வேட்டியை கட்டிக்கிட்டு வெளியில நடமாட முடியாது என்கிற நிலைமையில இருந்தபோது, பேச்சுரிமை தடை செய்யப்பட்ட போது, கருத்துரிமை தடை செய்யப்பட்ட போதெல்லாம் கடுமையாக போராடி இருக்கிறார்கள். சிறைக்கு போயிருக்கிறார்கள், பல முறை சிறை சென்றிருக்கிறார்கள். அரசியல் செயல்பாடு என்பது வாரத்தில் ஒரு நாள் நான் சனிக்கிழமை உலா வருவேன் என்பதோ, 6 மாதம் கழித்து ஒரு நாள் வெளியில் வர்றதோ, 3 மாதத்துக்கு ஒரு தடவை வெளியில் வந்து பேசுகிறதோ, ஒரு ஒரு துயரச் சம்பவம் நடந்ததுக்கு 30 நாள் கழித்து வந்து தான் நாங்கள் வந்து மக்களை பாதிக்கப்பட்டவங்களை பார்ப்பேன் என்று சொல்வதோ மாபெரும் வரலாற்று பிழைகள். இந்த பிழைகளை திருத்திக் கொள்ளாத வரைக்கும் விஜய்க்கு அரசியலில் எதிர்காலம் என்பது ஒரு கற்பனை காட்சி தான், கனவு காட்சி தான். சினிமாவில் ட்ரீம் சாங் மாதிரி தான் அது. நிஜத்தில் எதையுமே செய்ய முடியாது. அதனால பாஜக என்கிற மிகப்பெரிய அரக்கன்ற ஒரு பக்கம் வந்து தவெக மாட்டிக்கொள்ளக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஏறத்தாழ அவர்கள் அங்கு சிக்கலிலே மாட்டிக்கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் நிலைமை மோசமாக இருக்கு. இதிலிருந்து இவர்கள் எப்படி வந்து முதல்ல மக்களை நாங்கள் விடுதலை செய்கிறோம் இந்த ஆட்சியிலிருந்து என்று இவர்கள் சொல்லிக் கொள்வதற்கு முன்பு தங்களை காப்பாற்றிக் கொள்கிறார்களா? மக்களை காப்பாற்றுறது அப்புறம். உன்னால முதல்ல மக்களை காப்பாற்றுறதுக்கு முன்னாடி உன் கட்சியை காப்பாற்ற முடியுமா? உன்னால உன்னையவாது காப்பாற்ற முடியுமா ஜெயிலுக்கு போகாம? கரூர் நெரிசல் மரணத்துக்கு விஜய் தான் காரணம்னு திகார் ஜெயிலில் உன்னைய போட்டாங்கன்னா தாங்குவியா நீ? நீ சொகுசு வாழ்க்கைக்கு சொந்தக்காரன், தனி விமானத்திலே பயணிப்பாரு. ஏன் மக்களோட விமானத்தில் பயணிச்சா என்ன ஆயிரும் அவருக்கு? அவர் எல்லாரும் கிள்ளி வச்சிருவாங்களா இடுப்புல அவரை? ஏன் அவர் தனி விமானத்தில் தான் போறாரு அவரு? அவருக்கு என்ன அப்படி என்ன அவர் பிரதம மந்திரியா இருக்காரா அந்த நாட்டுக்கு? அவருக்கு அதிகபட்சம் என்ன, ஒரு சினிமா நடிகன்கிற அந்தஸ்தை கடந்து விஜய் எதிலையாவது சிறந்தவரா? ஒரு பெரிய கல்வியாளரா? மேடையில் வந்து ஆழமாக சொற்பொழிவாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவரா? எழுத்தாற்றல் மிக்கவரா? சிந்தனை ஆற்றல் மிக்கவரா? செயல் திறன் மிக்கவரா? அரசியல் நுட்பம் தெரிந்தவரா? அரசியலில் ஏதாவது ராஜதந்திரம் தெரிந்தவரா? ஏதாவது ஒரு ஆற்றல்ல நீங்கள் சிறந்தவர் நீங்க சொல்லுங்க. சினிமால நடிகரா இருக்கிறதுக்கும் அரசியல்ல இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இல்ல சிறந்தவங்க தான் தனி ஃப்ளைட்ல போகணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
ஆமா, இல்ல நான் கேட்கறது என்னன்னா, மக்களை விட்டு நீங்கள் ஏன் தனிமைப்படுத்திக் கொள்கிறீர்கள் என்பதற்காக நான் கேட்கிறேன். மிகப்பெரிய கோடீஸ்வரர்களா இருக்கிறவர்கள் தனி விமானத்துல போகலாம். ஆதவர்ஜுனா கூட தனி விமானத்துல தான் போனாரு. அவருக்கு வசதி இருக்கிறது, போறாரு. நம்ம அதை சொல்லல. மக்கள் பிரதிநிதி எதற்காக மக்களை கண்டு அஞ்சுகிறாய்?
மக்கள் கூட்டத்தை பார்த்து மக்களை நேசிக்க வேண்டியவன் ஐயையோ கூட்டிட்டாங்களா கும்பலா வந்துட்டாங்களான்னு சொன்னேன்னா அவர் ரொம்ப ஒரு வேடிக்கையான விஷயம் இருக்கு. ஏன் நீங்கள் கரூருக்கு தாமதமாக சென்றீர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்காங்க. பிரமாதமான விளக்கம், அதை யாருமே சொல்ல முடியாது. 2500 பேர் என் பஸ்ஸை சுற்றி பைக்கில் வந்தாங்க, அதனால தான் நான் போக முடியல அப்படின்னு ஒரு அபூர்வமான விளக்கத்தை சொல்லியிருக்காங்க தவெக. 2500 பேரும் தவெகவுக்கு எதிரானவனா, விஜயின் எதிரிகளா? 7 மணி நேரம் தாமதமாக கொண்டு போய் சேர்க்கிறப்ப நான் இருக்கேன், டிராஃபிக் ஜாமில் நான் போகிற வண்டி சிக்கிக்கிருச்சு, நான் போகிற பைக்கு சிக்கிருச்சு, நான் போகிற வாகனம் சிக்கிருச்சு, கார் சிக்கிருச்சு அப்படின்னா அது யதார்த்தம். அதை கிளியர் பண்ணுறதுங்கிறது வேற. ஓ ஆளு தானே சொல்ற நீ 2500 பேர் உன்னை சூழ்ந்திருக்கிறார்கள் என்று சொல்வது உன்னுடைய ரசிகர்கள் தானே, போச்சுன்னா போக மாட்டானா? அப்ப அவர் சினிமாவில் டைலாக் சொன்னார்ல, நான் சொல்றதை இனிமேல் நானே கேட்க மாட்டேன், அந்த மாதிரி ஆளுகளை வச்சிருக்கலாம் கூட. பைத்தியக்காரங்களா அவங்களாம்? தொண்டர்கள்னா பின்பற்றணும் இல்லைங்க. இராணுவத்தினுடைய ஒரு இது வந்து ஒரு ஒழுங்கு இருக்குல்ல. எல்லா இப்போ நீங்கள் அறிவாலயத்துக்கு போனீங்கன்னா அறிவாலயத்தை மொத்தமாக மெயின்டைன் பண்றது யார்? போலீஸ் கிடையாது. போலீஸ் வந்து ஆளுகிற அரசாக இருக்கிற பட்சத்தில் வாசலில் 2 பேர் உட்காந்துருப்பாங்க, ஒரு சின்ன டீம் இருக்கும், ஒரு 4-5 போலீஸ் இருப்பாங்க அதிகபட்சம். அது முழுக்க முழுக்க அந்த அலுவலகம் மொத்தத்தையுமே யார் பராமரிக்கிறா பாதுகாக்கிறா தெரியுமா? திமுகவின் தொண்டரணி. கருப்பு பேண்ட்டு சிவப்பு சட்டை போட்டு கருப்பு சிவப்பு கலரில் உடை உடுத்தி தொண்டரணி சார்ந்தவர்கள் தான் அங்கே அதை மெயின்டைன் பண்ணுறாங்க. அதை அப்போ ஒழுங்கு செய்யப்படுகிறது. யார் உள்ளே வரணும், யாரை பார்க்கணும், நீங்கள் யாரை பார்க்க வந்திருக்கீங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா வாங்காமல் வந்திருக்கீங்களா, இதெல்லாம் ஒழுங்கு செய்யறதுக்கு ஒரு தொண்டரணி இருக்கிறது. அந்த தொண்டரணிக்கான பயிற்சி கொடுக்கணும்ல. நீங்கள் ஒன்றுமே செய்யாமல் எல்லாத்துக்கும் காரணம் போலீஸ் தான் அப்படின்னு இப்போ சொல்கிறீங்க. சொகுசு பேருந்தில் ஏறி போலீஸுக்கு ரொம்ப நன்றிங்கிறீங்க. இப்போ அது வேற வாய் இது நார வாயான்னு கேட்குற மாதிரி இரண்டு கருத்துக்களை நீங்களே மாறி மாறி பேசுறீங்க. அப்போ எந்த ஒழுக்கமும் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சியை நடத்திட்டு முட்டுச்சந்தில் போய் மாட்டிக்கிட்டு கடைசியில் உங்கள் புடி வந்து எங்கே போய் மாட்டிக்கிச்சுன்னா உங்கள் குடுமையை பாஜக வைத்திருக்கிறது. அவங்ககிட்ட போய் தான் நீ வந்து தேர்தல் ஆணையம் சின்ன வழங்குறதா இருக்கட்டும், சிபிஐ வழக்கில் மாட்டாமல் இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பின்னாடியும் விஜய் வந்து வலையை விரித்து வச்சு அதில் போய் நானே மாட்டிக்கிட்டேன்ற மாதிரி அவர் விரித்த வலையில் அவர் மாட்டிக்கிட்டு கிடக்கார். அவரை காப்பாற்றுறதா மக்களை காப்பாற்றுறதா கட்சியை காப்பாற்றுறதான்னு நிறைய கேள்விகள் இருக்கிறார். இதில் இருந்து எப்படி அவர் தப்பிக்க போறான்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவர் திட்டமிடுகிறதுக்குள்ள தேர்தல் வந்துடும். இப்படி திரும்பி பார்க்குறவங்கள கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் முடிஞ்சு 2வது வருஷம் முடிஞ்சு போச்சுல, இன்னும் ஒரு 6 மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. அப்போ மக்களை பார்க்க அச்சப்படுகிற விஜய் வந்து எப்படி தெரு தெருவா போய் மக்களை சந்திப்பாரா?
இல்லை, அடுத்த மாதம் வந்து பொதுக்குழு கூட்டம்லாம் நடத்த போறாங்களா சார் கட்சியில இருந்து? இதுக்கு அடுத்தடுத்த திட்டங்கள் வந்து அவங்க முன்னெடுப்பாங்க இல்லையா?
முன்னெடுக்கிறதுக்கு பயிற்சி வேணும்ல. மக்களை சந்திப்பதற்கே நீங்கள் இன்னும் தயாராகலையே.
துக்கம் கேட்கறதுக்கே உனக்கு இன்னும் துணிவு வரிசையில் வரலையே. சாவு வீட்டுக்கு போய் துக்கம் கேட்கறதுக்கே நீ களத்துக்கு போவதற்கு இவ்வளவு வச்சப்படுகிறவன், அதிகாரம் வேணும்னு மட்டும் எனக்கு நான் முதலமைச்சராக்கு, என்னைய எம்எல்ஏக்கு, என் ஆளுகளை பூரா மந்திரியாக்கு, நாங்கள்லாம் ஆளுங்கட்சி ஆகணும், எங்களை அதிகாரத்தில் ஏற்றி வச்சு அழகு பார்க்கணும் நீங்கன்னு பனையூர் பங்களால நின்று கூவுவீங்களா? மக்களை சந்திக்கணும்ல, தெரு தெருவா போய் கும்பிடணும்ல, போய் சாஷ்டாங்கமாக காலில் விழுந்து அவர் மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்கிறாங்கல்ல, அதுவே சாட்சியத்தை கலைக்கிற வேலை தான். சிபிஐயில் வந்து எனக்கு எதிராக சாட்சி சொல்லிடாத, நான் வாட்டுக்கு வந்து ஏதோ வந்தேன் சீன் போட்டேன்.
37 குடும்பங்கள்கிட்டயே அவர் இப்படி பேசியிருப்பாருன்னு சொல்றீங்களா?
37 குடும்பங்கள் கால்களிலே விழுவது என்பது மறைமுகமாக சாட்சிகளை கலைப்பது தான்.
அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களே சொல்றாங்களே சார், இதுதான் உள்ள நடந்திருக்கு அப்படின்றது.
அது சொல்லுவாங்க, ஒரு காஃபி வாங்கி கொடுத்தாலே நீ கடவுளுங்கிறவனா இருக்கானா இல்லையா அந்த நாட்டில்?
இதெல்லாம் ஒரு நரேட்டிவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
100 ரூபா கைமாத்து கேட்டு கொடுத்துட்டா அண்ணே கடவுள் நீங்களாம் அப்படிங்கிறான். அப்போ சாதாரணமாக வந்து கூலி வேலை பார்க்குறவன், உடல் உழைப்பு தொழிலாளர், கஷ்டப்படுறவன், பாதிக்கப்பட்டவனாக இருக்கிறவன், இனி வாழ்நாளில் எதுவுமே இல்லைன்னு இருண்ட காலத்தில் வாழ்பவனுக்கு ஒரு 20 லட்ச ரூபாயை கொடுத்து ஐயா நீ எதுவும் சொல்லிடாதையான்னு சொன்னால் கேட்க மாட்டானா? இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? மக்களை வந்து நீங்கள் வந்து ஒரு ரேட்டு போட்டிருக்கீங்க, ஒரு உயிருக்கும் ஒரு விலை வைத்திருக்கிறீங்க. இப்போ விமான விபத்தில் சாகிறவனுக்கு கோடிக்கணக்கில் கொடுப்பாங்க, பஸ் ஆக்சிடென்ட்டில் சாகிறவனுக்கு அவ்வளோ கொடுக்க மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? ஒவ்வொரு உயிருக்கும் வேறு வேறு விலைகள் இருக்கிறது. நம்ம நாட்டில் விலைப்பட்டியல் வந்து மாறுபடும். நீங்கள் எதில் விழுந்து சாகுறீங்கிறத பொறுத்து இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. பைக்கில் விழுந்து சாகிறவனுக்கும் விமான விபத்தில் சாகிறவனுக்கும் ஒரே காசு கிடையாது. வேறு வேறு நிவாரணங்கள், இழப்பீட்டுத் தொகைகள் வழங்குறாங்க. அது மாதிரியே விஜய்க்காக சாகிறதுக்கு 20 லட்ச ரூபா பணம். அடுத்த மாநாட்டில் என் புருஷனை கூட அனுப்புகிறேன், சரக்கு போட்டு வீட்டில் சண்டை போட்டே இருக்கான் அப்படின்னு சொல்கிற ஆளுகளும் இருக்காங்க. நம்ம எல்லாரையுமே பதட்டத்துக்குரியவர்களாக ஒன்றுமே நம்ம பார்க்க முடியல. அதனால இந்த உயிரிழப்பை ஒரு வணிகமாக, உயிர் இழப்பீட்டு வணிகமாக மாற்றி விட்டார்களா, இன்சூரன்ஸ் கம்பெனி மாதிரி நடத்துறாங்களாங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கு. நான் கொச்சைப்படுத்தலை யாரையும். உயிரை இழந்தவர்கள் அந்த அந்த வருத்தத்தில் இருப்பவர்களுடைய துயரத்தை நான் உணர்றேன். ஆனால் அதற்கு விளை வைப்பதன் மூலமாக வேறு அரசியல் இங்கு நிகழ்த்தப்படுகிறதா இல்லையா என்கிற கேள்வியை மனசாட்சி உள்ளவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதனால விஜய் வந்து மறைமுகமாக என்னை காட்டி கொடுத்துடாதீங்க என்றுதான் கையெடுத்து கும்பிடுகிறார் அல்லது காலில் விழுகிறார். இது ரெண்டுக்கும் சாட்சியம் கிடையாது. காலில் விழுந்தாருன்னு வெளியில் வந்து சொல்கிறாங்க, அந்த ஃபோட்டோவை அவர் வெளியிடலை. அப்புறம் வந்து 235 பேர் வந்திருக்காங்க 5 பஸ்ஸில். ஏகப்பட்ட ரூம் போட்டுருக்காங்க, அறைகளில் தங்க வைக்கப்பட்டாங்க. ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக செஞ்சாருன்னா தனித்தனியாக எத்தனை முறை அழுவார்? அது எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது. 235 பேருக்கு ஒரு ரூமில் அதிகபட்சம் 5 பேர் இருக்க முடியுமா? பெரிய ஹோட்டல் ரூமாக இருந்தாலும் ஃப்ரீயாக இருந்தால் ஒரு 5 பேர் தான் இருக்க முடியும். இப்போ இவங்க நிர்வாகிகளோடு வந்து பார்த்துருப்பாங்க. அப்போ 235 பேர் தங்குவதற்கான அறைகள்னால் எத்தனை அறைகள்? நூற்றுக்கணக்கான அறைகள் இருக்கும்ல. அப்போ 100 முறை அழுதாரா, 50 முறை அழுதாரா, 70 முறை அழுதாரா, 60 முறை அழுதாரா? 60 முறை கண்ணீர் மீண்டும் சுரக்குமா?
ஒரு 50-60 முறை அழுக ஒருத்தருக்கு வருமா? செல்ஃபி எடுக்கும்போது ஒரு முறை சிரிக்கலாம். 200 பேர் செல்ஃபி எடுக்கிறான், 200 முறை சிரிப்பு வருமா? அப்படி வந்தால் அந்த சிரிப்பு வந்து உண்மையான சிரிப்பா? விஜய் சிந்தியது உண்மையான கண்ணீரா? விஜய் நடத்துறது உண்மையாவே அரசியலா? அவர் நடத்துறது உண்மையிலே கட்சியா? இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்.
இல்லை சார், அவர் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுல வந்து அவர் அழுவல, அவருடைய ஃபீலிங்ஸ் இல்லாம அவர் பேசுறாருன்னு குற்றச்சாட்டு.
அவர் அழுகிறாரா அழுகலையாங்கிறது அல்லங்க, இன்னொருவர் கண்ணீருக்கு நீ காரணமா இல்லையா? ஒருவன் கண்ணீர் சிந்துவதற்கு நீ காரணமா இருந்தா நீ என்ன தலைவன்? நீ நான் கேட்கிறேன், கண்ணீரை துடைப்பவன் தலைவனா, கண்ணீருக்கு காரணமானவன் தலைவனா? ஒருத்தன் நம்மளை வந்து வழிப்போக்கில் வந்து ஒருத்தன் வந்து கோபத்தில் நம்மளோட சண்டை போடும்போது சரக்குன்னு ஒரு கத்தி எடுத்து சொருகிட்டே, சாரி பிரதர் கோபத்தில் நான் சிரிக்கிட்டேன் அப்படின்னா நீ மன்னிச்சுடுவீங்களா? குடல் சரிஞ்சு விழுந்தவன் வந்து பரவாயில்லைங்க நீங்கள் சாரி கட்டி எனக்கு சந்தோஷமா இருக்கு, வீட்டுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு சாவானா? ஒரு உயிரின் மதிப்பு என்ன? இந்த உலகத்தில் மருத்துவமனைகளில் பல கோடிகளை செலவு பண்ணிட்டு உயிரை காப்பாற்ற முடியாமல் எல்லா பில்லையும் கட்டிட்டு பாடியை தூக்கிட்டு வரானா இல்லையா? 10 செகண்ட் முன்னாடி போனால் இந்த ஹார்ட் அட்டாக்கை வந்து அவரை காப்பாற்றிக்கலாம்னு சொல்கிறானா இல்லையா? 15 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா அவர் உயிர் பொழைச்சிருப்பாருன்னு சொல்கிறானா இல்லையா? ஒரு உயிரினுடைய மதிப்பு என்ன? 20 லட்ச ரூபாயா? 20 லட்ச ரூபா கொடுத்துட்டா அந்த குடும்பம் அப்படியே செழிச்சிருமா? ஒரு குழந்தை 2 வயசு குழந்தை நெறிபட்டு இறந்து போன அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை திரும்ப கிடைச்சிருமா 20 லட்ச ரூபால? இது விலைப்பட்டியல் சம்பந்தப்பட்டதா? உயிரின் விலை என்ன? அதனால் இப்படி பொறுப்பற்றவர்கள், இவ்வளவு அலட்சியமானவர்கள், இவ்வளவு அயோக்கியத்தனத்தை செய்துவிட்டு அந்த குற்றத்திற்கு பொறுப்பேற்காமல் ஆளுங்கட்சியின் மீது திசை மாற்றிவிட்டு ஆட தெரியாதவர் தெருக்கோணலா இருக்குன்னு சொன்னது மாதிரி ஏரியாவை மாற்றி விடுறவங்களையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அவ்வளவு கிறுக்கன் கிடையாது. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் மொத்தமும் உன்னை ஆதரித்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்கள் இதை ஆதரிப்பார்களா? தங்கள் வீட்டு குழந்தைகளை இனிமேல் விஜய் நடத்துகிற கூட்டத்துக்கு அனுப்புவாங்களா? இது போன்ற எண்ணற்ற கேள்விகள் இருக்கிறது. அந்த கேள்விகளுக்கு விஜயால இந்த பாவக்கரையை, இந்த இரத்த கரையை, இந்த நெரிசல் மரணத்தின் மூலமாக நடந்த இந்த துயரத்தை வாழ்நாள் முழுக்க கண்ணீர் சிந்தினால் கூட விஜயா இந்த பாவத்தை தீர்க்க முடியாது, இந்த கணக்கை தீர்க்கவே முடியாது.
ஸோ கரூர் சம்பவம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலுமே எஸ்ஐஆருக்கு எதிராக வந்து திமுக கட்சியிலிருந்து பல மீட்டிங்ஸ் வந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த மீட்டிங்க்கு தவெகவுக்கு வந்து அழைப்பு விடுத்ததாகவும் ஒரு விஷயம் சொல்லப்படுது. உண்மையிலே வந்து அழைப்பு விடுத்திருக்காங்களா?
அனைத்து கட்சி கூட்டம் போடுகிற போது தங்கள் கருத்தை ஏற்பவர்கள் ஏற்காதவர்கள் என்று பாரபட்சம் பார்க்காமல் அனைவரையும் அழைப்பது என்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு மரபு. அந்த அடிப்படையில் தவெகவிற்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். பூச்சி முருகன் என்று சொல்லக்கூடிய திமுகவினுடைய மிக முக்கியமான ஒரு பொறுப்பாளர் நேரிலே சென்று அந்த அழைப்பை வழங்கியிருக்கிறார். அதனால் அனைத்து கட்சி கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கான அறிவுடையவர்கள், அறிவு நாணயம் உடையவர்கள், அவர்களுக்கு உண்மையிலேயே போராட்ட குணம் இருந்தால் அவர்கள் அதை கலந்து கொள்வார்கள். அதை பார்க்கலாம்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கிறோம். நன்றி சார்.